نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ربنا إننا نخاف أن يفرط علينا أو أن يطغى. صدق الله العليم. எங்கள் இறைவா, அவன் எங்கள் மீது வரம்பு மீறுவதையும் அல்லது எங்கள் மீது அவன் கொடுமை செய்வதையும் நாங்கள் அஞ்சுகின்றோம் என்பதாக ஹஜ்ரத்னா மூசா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்ட ஒரு துவா. ரப்பனா இன்னனா நகாஃபு அன் யஃப்ருத அலைனா, யா அல்லாஹ், அவன் எங்கள் மீது வரம்பு மீறி கொடுமை செய்யக்கூடியவனாக இருக்கிறான். அலைனா அவ் அன் யத்கா, இன்னும் எங்கள் மீது கொடுமை செய்யக்கூடியவனா கொடுமை செய்வதையும் நாங்கள் பயப்படுகிறோம் என்பதாக இந்த துவாவை அல்லாஹ்ட்ட கேட்கும் பொழுது அல்லாஹ் கூறினான், மூசாவே உங்க கூட நான் இருக்கிறேன், நீங்க தைரியமா போங்க என்பதாக சொல்லும் பொழுது ஹஜ்ரத்னா மூசா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் ஃபிரௌனை சந்தித்து இந்த ஏகத்துவத்தை எடுத்து சொன்ன அந்த வரலாறு. ஹஜ்ரத்னா மூசா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் அல்லாஹ்விடத்துல ஒரு உதவி கேட்டாங்க. அநியாயம் செய்யக்கூடிய, கொடுமை செய்யக்கூடிய ஒரு கொடூரமான ஒரு ஆட்சியாளன், மனிதாபிமானம் இல்லாத ஒரு ஆட்சியாளன், ரொம்ப அநியாயங்களை மிகவும் துல்லியமாக செய்யக்கூடிய ஒரு கொடுமையானவனிடத்திலிருந்து தனக்கு பாதுகாப்பு பயந்து அல்லாஹ்விடத்துல அவங்க பாதுகாப்பு கேட்ட ஒரு அற்புதமான துவா தான் இது. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் கூறுகின்றான், மாலில் லாலிமீன மின் ஹமீமின் வலா ஷஃபீஇன் யுதா. அல்லாஹ் சொல்றான், அநியாயம் செய்யக்கூடியவர்களுக்கு பாதுகாவலர்களே கிடையாது. யார் இந்த உலகத்துல வாழும் பொழுது தன் சகோதரனுக்கு அநியாயம் செய்கிறாரோ, தன்னுடைய உறவுகளுக்கு அநியாயம் செய்கிறாரோ, தன்னுடைய உடன் பிறந்தவர்களுக்கு அநியாயம் செய்கிறாரோ, தன்னுடன் வாழக்கூடிய சக மனிதர்களுக்கு எவர் ஒருவர் அநியாயம் செய்கின்றாரோ, மாலில் லாலிமீன மின் ஹமீமின் வலா ஷஃபீஇன் யுத்தா. அவங்களுக்கு ரெண்டு விஷயம் இல்லைங்க அல்லாஹ். ஒண்ணு, அவங்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. யாருடைய பாதுகாப்பு? அல்லாஹ் சொல்றான், என்னுடைய பாதுகாப்பு இல்லைங்கிறான். அவர்களை நான் பாதுகாக்க மாட்டேங்கிறான் அல்லாஹ். அவர்களுக்கு என்னுடைய பாதுகாப்பு இல்லை. இன்னும் அவர்களுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய பரிந்துரையும் அவர்களுக்கு கிடைக்காது என்பதாக அல்லாஹ் தன்னுடைய திருமறையில பதிவு செய்கின்றான். அப்ப ஏற்றுக்கொள்ளக்கூடிய பரிந்துரைனா என்ன?
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இறுதியாக பரிந்துரை செய்வாங்க. யாருக்கு? தன்னுடைய உம்மத்தார்களுக்காக வேண்டி அல்லாஹ்விடத்தில் அவங்க ஒரு பரிந்துரை செய்வாங்க. அவங்க செய்யக்கூடிய பரிந்துரையின் காரணமாக நரகம் செல்லக்கூடியவர்கள்லாம் சொர்க்கம் செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பை பெறக்கூடிய ஒரு இறுதி கட்ட நிகழ்வு அது. இவர்தான் சொர்க்கவாதி, இவரெல்லாம் நரகவாதி என்பதாக தீர்ப்பு வந்துடும். தீர்ப்பு வந்ததுக்கு பின்னாடி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரிந்துரை இருக்கும். அந்த பரிந்துரை யாருக்கு கிடைக்குதோ அவருக்கு, அவர் நரகவாதி என்பதாக அல்லாஹுவால் தீர்ப்பளிக்கப்பட்டவராக இருந்தாலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பரிந்துரையின் காரணமாக அவர் சொர்க்கம் செல்வதற்கு அவருக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சு போயிடும். அப்ப அல்லாஹ் சொல்றான், இந்த உலகத்துல வாழும் பொழுது அநியாயம் செய்தவருக்கு என்னுடைய பாதுகாப்பும் இல்லை, ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய பரிந்துரையும் அவர்களுக்கு இருக்காது என்பதாக அல்லாஹ் இந்த வசனத்தின் வாயிலாக சொல்லி காண்பிக்கின்றான். ஹஜ்ரத்னா ஜாபிர் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் முஸ்லீம்ல இடம்பெறுது. நீங்கள் இந்த உலகத்துல வாழும் பொழுது நீங்கள் அநியாயங்கள் அநீதங்கள் செய்வது இருக்குதே, இது மறுமை நாளினுடைய இருளாக உங்களுக்கு ஆகிவிடும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள். இப்போ ஒருவர் மீது செலுத்தக்கூடிய, ஒருவருக்கு நாம் செய்யக்கூடிய காரியங்களிலேயே அல்லாஹ் மிகவும் விரும்பாத ஒன்று அநியாயமாக அநீதமாக அவரிடத்துல நடந்து கொள்வது. அது எந்த விஷயமாக இருந்தாலும் சரி. ஒய்தா குல்தும் ஃபஅதிலு, நீங்கள் பேசினால் கூட நல்லதை பேசுங்கள் என்பதாக அல்லாஹ் ஏவுகின்றான். அப்போ ஒருத்தரை தன்னுடைய வார்த்தையின் ரீதியாக கூட அநியாயமாக துன்புறுத்துவதை அல்லாஹ் விரும்பல. அதே போன்று செயல் ரீதியாக ஒருவரை அநியாயம் செய்வதோ அல்லது நம்முடைய பழக்க வழக்கங்களின் மூலமாக ஒருத்தருக்கு துரோகம் செய்வது, இதெல்லாம் அநியாயம் அநீதங்கள் செய்யக்கூடிய ஒரு செயல்கள். அப்போ இந்த உலகத்தில் வாழும் பொழுது நீங்கள் அநீதம் செய்வது மறுமை நாளினுடைய இருளாக இருக்கின்றது. எனவே நீங்கள் அல்லாஹ்விடத்தில் அநீதம் செய்வதை விட்டும் நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். உங்களுக்கு முன் இருந்தவர்களை நான் அழித்ததற்கு காரணமே அவர்கள் ஒருவருக்கொருவர் அநீதம் செய்து கொண்ட காரணத்தினால்தான் என்பதாக அல்லாஹ் கூறியதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். முஸ்லிம்ல இந்த ஹதீஸ் இடம்பெறும். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, அல்லாஹுவிடம் பாதுகாப்பு தேட வேண்டும் என்பதாக பெருமானார் சொல்றாங்க. யார் அல்லாஹ்விடத்துல அநீதம் செய்வதை விட்டும் அநீதம் செய்யப்படுவதை விட்டும் பாதுகாப்பு தேடுறார்? இது பெருமானாருடைய துவா. எப்படி கேட்பாங்க அப்படின்னு சொன்னா, யா அல்லாஹ், இந்த உலகத்துல நான் வாழும் காலம் எல்லாம் யாருக்கும் நான் அநீதம் செய்யக்கூடாது. எந்த நிலையிலையுமே யாருக்கும் எந்த சூழல்களிலும் யாருக்கும் நான் அநீதம் செஞ்சிடக்கூடாது. அதே போன்று யாரும் எனக்கு அநீதம் செய்துவிடக்கூடாது. இது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா. இது இந்த உலகத்தில் வாழும் பொழுது யாருக்கும் நான் அநீதம் செய்யக்கூடாது, அதே போன்று எனக்கும் யாரும் எந்த விதமான அநீதமும் செய்துவிடக்கூடாது என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்வார்கள். அப்போ அல்லாஹ்விடத்துல நீங்க பாதுகாப்பு தேடுங்க. எந்த நிலையிலையுமே யாருக்கும் துரோகங்களோ அநியாயங்களோ அநீதங்களோ அக்கிரமங்களோ எதுவுமே செய்து விடாத ஒரு சிறந்த ஒரு வாழ்க்கையை அல்லாஹ்விடத்துல கேட்கணும். அல்லாஹ்விடத்திலிருந்து இதுக்கு நம்ம பாதுகாப்பு தேட வேண்டும். அப்படி ஒருத்தர் பாதுகாப்பு பெற்றுக்கொண்டார் என்று சொன்னால் நாளை மறுமை நாளையில பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரிந்துரையை பெறக்கூடிய ஒரு நல்வாய்ப்பை அவர் பெற்றுக்கொள்வார். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரிந்துரை கிடைக்கும். யாருக்கு இந்த பரிந்துரை கிடைக்காதுன்னா அநியாயம் செய்தவர்களுக்கு கிடைக்காது. அநியாயம் செய்யாமல் தன்னை பாதுகாத்துக் கொண்டவருக்கு அல்லாஹ்வினுடைய தூதருடைய பரிந்துரை கிடைக்கும். ஹஜ்ரத் அபூ மூசா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நிச்சயமாக நாளை மறுமை நாளையில எல்லா பாவங்கள் செய்த எல்லா மனிதர்களுக்கும் அல்லாஹ் தண்டனை கொடுப்பதில் தாமதிக்கவே மாட்டான். விரைவாக விசாரணை செய்யப்படும். ஒவ்வொருவருடைய பாவங்களை பற்றி தீமைகளை பற்றி விசாரணை செய்யப்படும். அந்த விசாரணை செய்யப்படும் பொழுது உடனேக்கு உடனே அவரவருக்கு உண்டான தண்டனை அல்லாஹ் வழங்கிக்கிட்டே இருப்பான். ஆனா ஒரு கூட்டத்தாரை மட்டும் அல்லாஹ் நிறுத்தி வச்சிருப்பான். அவங்கள விசாரணை பண்ணிடுவான், விசாரணை முடிஞ்சிரும். ஆனா அவர்களுக்கு தண்டனையை மட்டும் அல்லாஹ் தஆலா தாமதிச்சு வச்சிருப்பான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அவர்கள் யார் என்று சொன்னால் இந்த உலகத்துல வாழும் பொழுது அநீதங்கள் அநியாயங்களும் செய்தவர்களுடைய விசாரணை விரைவாக முடிக்கப்பட்டு விடும். ஆனால் அவர்களுக்கு தண்டனை தாமதமாகத்தான் அல்லாஹ் வழங்குவான். ஆனால் அவர்களுக்கு தண்டனை அல்லாஹ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டான் அப்படின்னு சொன்னா அவர்களை அவன் பிடித்தால் அவன் விடவே மாட்டான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஸ்ரத் அபூ மூசா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். முஸ்லிம்ல இந்த ஹதீஸ் இடம்பெறுது. அப்போ அதிகமாக அல்லாஹ் தண்டனை வழங்கக்கூடியவர்களில் அநியாயக்காரர்கள் முதலிடத்துல இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அநியாயக்காரர்களிடத்திலிருந்து நாம் அல்லாஹ்விடத்துல பாதுகாப்பு பெறணும். அநியாயக்காரர்களிடத்திலிருந்து அல்லாஹ் நம்மை விலக்கி வைக்க வேண்டும். அவர்களை விட்டு அல்லாஹ் நம்மை தூரமாக ஆக்கணும். யாரும் நமக்கு எந்த நிலையிலையுமே யாருக்கும் நாமும் அநீதம் செய்து விடாமல், யாருடைய அநியாயத்திற்கு அநீதத்திற்கு நாம் ஆளாகி விடாமல் அல்லாஹ் நம்மை பாதுகாக்கணும். அதுக்கு ஒரு சிறந்த செயலையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தராங்க. நீங்கள் தர்மம் செய்யுங்கள். தர்மம் செய்வது கடமை என்பதாகவே சொல்றாங்க. தர்மம் செய்வது உங்கள் முஸ்லிம்களின் மீது கடமையாகும். அப்ப தர்மம் செய்யக்கூடிய அளவிற்கு பொருளாதாரம் இல்லையே, நான் என்ன செய்யட்டும்?
இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, நீ உழைத்தாவது தர்மம் செய் என்பதாக சொன்னாங்க. நீ உழைத்தாவது உனக்கு தேவையானதை எடுத்துக்கொண்டு நீயும் அதில் பயன்பட்டு உன்னை சார்ந்தவர்களுக்கு அது பயன் தரக்கூடியதாக நீ ஆக்க வேண்டும். அப்போ தர்மம் செய்வது முஸ்லிம்களின் மீது கடமை, அதை நீங்கள் உழைத்தாவது செய்யுங்கள். அதுவும் உங்களால முடியவில்லை என்று சொன்னால் யும்சிகு அனிஷர்ரி ஃபஇன்னஹா சதகத்துன், தீமையான பாவமான காரியங்களை விட்டு விலகிக் கொள்ளுங்கள், ஃபஇன்னஹா சதகத்துன், அதுவும் ஒரு தர்மம் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய இந்த ஹதீஸை ஹஜ்ரத் அபூ மூசா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். புகாரியில இந்த ஹதீஸ் இடம்பெறுது. அப்போ கண்ணியமிக்க சகோதரர்களே, யாரை அல்லாஹ் அநியாயக்காரர்களை விட்டும் நம்பிக்கை துரோகிகளை விட்டும் நயவஞ்சகர்களை விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பா அப்படின்னு சொன்னா, யார் அதிகமாக தன்னால் முடிந்த வரையிலும் இல்லாத இயலாதவர்களுக்கு கொடுத்து உதவுகின்றார்களோ, தான தர்மங்கள், சக்காத்துகள், சதக்காக்கள், சதக்கத்துல் ஜாரியாக்கள் போன்ற அந்த தான தர்மங்களை கொடுத்து வருகின்றாரோ அவரை அல்லாஹு தஆலா அநியாயக்காரர்களை விட்டு அல்லாஹ் பாதுகாக்கிறான். எல்லாம் வல்ல இறைவன் அநீதம் செய்யக்கூடிய அந்த கூட்டத்தார்களை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.